எதிர்பாராமல் நட்டமாகிறது அசுப விரயம், அது வேற விஷயம். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு குடும்பத்தின் மேன்மைக்காக செலவு பண்ணுறது, ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு பண்ணுறது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்ணுறது, கல்யாண செலவு பண்ணுறது, வீடு கட்டுற செலவு பண்ணுறது, இதெல்லாம் செலவு தான். ஆனால் எப்படி பண்ணுவீங்க? அப்படியே ஒரு ஒரு உள்ள அணில் என்னது பட்டாம்பூச்சி பறக்கும், அந்த மாதிரி அப்படியே ஒரு இதமாக இருக்கும்ல, அந்த மாதிரி மனதுக்கு நிறைவான சுப செலவுகள் ஏற்படுகிற மாதம். அதுவும் குறிப்பாக 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் அந்த சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கூட ஆகலாம். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிடணும், சரிங்களா? சுப செலவுன்னு கடன் வாங்கி உள்ளே விட்டுறக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க நண்பர்களே. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீங்கள் தொழில் செய்பவராயினும் வேலை செய்பவராயினும் எந்த மாதிரியான உத்தியோக அல்லது தொழில் அமைப்புகளுக்குள்ளே இருந்தாலும் ஓவராலாகவே இந்த மாதம் கையில் வருமான ஓட்டம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோங்க. இது வந்து ஒரு மாத பலன். எப்போவுமே நம்ம கோச்சார அடிப்படையிலான பலன்களுக்கு ஒரு அதிகபட்சமே 5-10% தான் பலம். அதை தாண்டி அதில் பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. மீடியாவுக்காக பேசுகிறோன்னு தான். பட் இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு பலன்களுக்கும் கூடவே இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கன்னு அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட பலன்கள் உங்களுக்கு பொருந்தும், சரிங்களா? ஆக இந்த புரிதலோடு உங்கள் பலன்கள் இந்த மாதம் புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு வெகு சிறப்பான நல்ல மாதம் தான் நான் சொல்லுவேன். சின்ன சின்ன இறக்கங்கள் இருந்தாலும் ஓவராலாகவே இது நன்மைகளை அதிக அளவில் தருகின்ற ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதம் முழுக்குமே பார்த்தீங்கன்னா ஆள் துரு துருன்னு இருப்பீங்க. இயல்பாகவே துலா ராசிக்காரங்கன்னா துரு துருன்னு ஸ்பீடாக தான் இருப்பீங்க. இந்த மாதம் கொஞ்சம் கூடுதல் துரு துருன்னு இருப்பீங்க. சட்டு சட்டுன்னு கோபம் வந்துருங்க. அப்போது துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டும் கொஞ்சம் நிதானத்தையும் கோபத்தை குறைத்து கொள்ளுகின்ற தன்மையையும் கையாளுதல் அப்படிங்கிறது மிக சிறப்பை தரும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலாமுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல் மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதுவும் கொஞ்சம் சொந்த ஊரை விட்டு வெளியூர்களில் முயற்சி பண்ணுறவங்களுக்கு இன்னும் சிறப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் அன்பர்களே. அதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதேபோல் இதனை அடுத்ததாக திருமண முயற்சி.
பார்த்தேங்க தம்பி, பார்த்துக்கிட்டே இருக்கேன் தம்பி, அது ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் போய்கிட்டே இருக்குங்க தம்பி, அமையுமா அமையாதானே தெரியல, பயமாக இருக்குது, 30 35 கடந்துருச்சு அப்படிங்கிற அன்பர்களுக்கு கூட இந்த மாதம் கோச்சாரம் தான், டெம்பரவரி தான், நான் இல்லைன்னு சொல்லலை, டெம்பரவரி ப்ரொடிக்ஷன் தான். ஆனாலும் திருமணத்திற்கான அமைப்பு பலமாக இருக்குது. உங்கள் ஜாதக ரீதியாகவும் 2ஆம் இடமோ 7ஆம் இடமோ 11ஆம் இடம் இந்த 3ல ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் இந்த மாதம் பேரலாக ஓடிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக திருமணத்திற்கான அமைப்பை அது ஏற்படுத்தி கொடுத்துரும். கவலைப்படுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல மேன்மையான அமைப்பு. அதனை அடுத்ததா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுப விரயங்கள் அதிகரிக்கிற மாதம். என்ன சுப விரயம்? மருத்துவ செலவு போகிறது அசுப விரயம், அது வேற விஷயம். எதிர்பாராம நட்டமாகிறது அசுப விரயம், அது வேற விஷயம். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு குடும்பத்தின் மேன்மைக்காக செலவு பண்றது, ஒரு நல்ல காரியத்துக்காக செலவு பண்றது, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்காக செலவு பண்றது, கல்யாண செலவு பண்றது, வீடு கட்டுற செலவு பண்றது, இதெல்லாம் செலவு தான். ஆனால் எப்படி பண்ணுவீங்க? அப்படியே ஒரு ஒரு உள்ள அணில் என்னது பட்டாம்பூச்சி பறக்கும், அந்த மாதிரி அப்படியே ஒரு இதமா இருக்கும்ல, அந்த மாதிரி மனதுக்கு நிறைவான சுப செலவுகள் ஏற்படுகிற மாதம். அதுவும் குறிப்பாக 9ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ 12ஆம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் அந்த சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாக கூட ஆகலாம். அதில் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிடணும். சரிங்களா? சுப செலவுன்னு கடன் வாங்கி உள்ளே விட்டுறக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க நண்பர்களே. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீங்கள் தொழில் செய்பவராயினும் வேலை செய்பவராயினும் எந்த மாதிரியான உத்தியோக அல்லது தொழில் அமைப்புகளுக்குள்ளே இருந்தாலும் ஓவராலாகவே இந்த மாதம் கையில் வருமான ஓட்டம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அந்த மணி ஃப்ளோங்கிறது ஓரளவுக்கு நல்ல மேன்மையான அமைப்புகளில் இருக்கக்கூடிய மாதமாகவே அமைகிறது. 2ஆம் இடமோ 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் செல்லுமானால் உறுதியாக வருமான ஓட்டம் கையில் நன்றாக இருக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போல் உங்களுக்கு யாரேனும் பணம் தர வேண்டி இருக்கு, இன்னும் தராமல் இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, எவ்வளோ நாள் கேட்டாலும் அப்புறம் தரேன், இந்த 2 நாள் கழிச்சு தரேன், அடுத்த மாதம் தரேன், இப்படினே சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தந்த பாடு இல்லை, நான் வேலையை முடிச்சிட்டேன், என்னோட வேலைக்கான வருமானம் பெண்டிங்லேயே இருக்குது, ஆஃபீஸில் ஒன்றும் நகரலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் வரவேண்டிய தொகைகளை இப்போ போய் ப்ரெஷர் பண்ணி கேளுங்க. அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தினுடைய கடைசி 8 நாள், ஒரு 24 தேதியிலிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பலமாக இருக்குங்க. அப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து ப்ரெஷர் கொடுத்து கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான யோக காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்களா? ஸோ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கும். தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள்லாம் இதை இந்த பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டே இருக்கும், இந்த பண்ணணும் தள்ளி போய்கிட்டு இருக்கு, அவங்க ஒத்துழைக்கல, இவங்க பண்ணல. உதாரணத்துக்கு ஒரு பிள்ளைகளுக்கு காது குத்துறதா கூட இருக்கலாம், பங்காளிங்க ஒத்துழைக்கலன்னு தள்ளி போட்டுக்கிட்டே கூட இருக்கலாம். இந்த காலகட்டம் டக்கு டக்கு டக்குன்னு அந்த சுப நிகழ்வுகள்லாம் முடிஞ்சிடும்.
ஆக சுப நிகழ்வுகளுக்கான அனைத்து அமைப்புகளும் தடையின்றி நடைபெறுகின்ற ஆகச் சிறந்ததொரு நற்காலகட்டம் இக்காலகட்டம். ஜாதக ரீதியாக 2, 4, 5, 9 இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் குடும்ப சுபகாரியங்கள் இனிதே நகரும், இனிதே நகரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அதே போல் கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து முரண்பாடுகள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் அனைத்தும் குறையும். வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன அரசல் புரசல் சண்டைகள் இருந்தாலும் அவர்களுடைய ஆதரவும் அரவணைப்பும் இம்மாதம் கிடைக்கும் அன்பர்களே. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆமாம், இந்த காலகட்டம் கணவன் மனைவிக்கிடையில் நல்ல அந்யோன்யத்தையும், கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்களுக்கு கூட மீண்டும் தொடர்புக்குள் வருகிற அல்லது மீண்டும் பேச்சுவார்த்தைக்குள் வருகின்ற ஒரு அற்புதமான மாதம் இது. ஜாதக ரீதியாக 2, 7, 11 இந்த மூன்றில் எப்பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடந்தாலும் அந்த ரீயூனியன் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை குறைஞ்சு போயிடும், ஒரு புரிதல் கிடைச்சிரும். நீ இன்றி நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இக்காலகட்டம் அமைகிறது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம்னு பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிஸ்னஸ் போய்கிட்டு இருக்குன்னா it is very good. வருமான ரீதியாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதுவும் ஜாதக ரீதியாக 7ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ அல்லது 2ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நகருதுன்னா இன்னும் சூப்பர் அன்பர்களே. ஒரு நல்ல ஏற்றத்தை அது பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அது நல்ல ஒரு மேன்மையையும் தருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதை தொடர்ந்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம், பொருளாதாரத்தை சுபத்துக்காக செலவு செய்யுங்க, அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி அல்லது வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் வழக்கத்தை விட வாடிக்கையாளர் கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கும், கிளைண்ட்ஸ் நிறைய வருவாங்க, ரெகுலர் கிளைண்ட்ஸாகவும் நிறைய பேர் மாறுவாங்க. ஆக வாடிக்கையாளர்களினுடைய வரத்து அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஆகச் சிறந்ததொரு நற்காலகட்டமாய் இக்காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மைதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச் சிறந்ததொரு நற்காலகட்டமாக அமைகிறது. இதை நீங்க உள்வாங்கிக்கிட வேண்டியது மிக மிக அவசியமான ஒரு அமைப்பு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு நண்பர்களே. இதனை அடுத்ததாக வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் பெரும்பான்மையாக நீங்கள் யாருக்கிட்டையாவது இருந்து உதவிகள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உதவிகள்லாம் கொஞ்சம் டக்கு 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 டக்குன்னு கிடைச்சிரும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும். அதான் முக்கியம். வேலை முடிஞ்சதுக்கப்புறம் உதவி கிடைச்சி பிரயோஜனம் இல்லை. சரிங்களா? வேலை நடக்கும்போதே உதவி கிடைக்கும். அதுவும் 3ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் இன்னும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த அரசல் புரசல் சண்டைகள்லாம் குறையும். அந்த ஈகோ கிளாஸஸ்லாம் குறைஞ்சு போயிடும்.
அதாவது உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு வச்சுங்களேன், துளாராசி அன்பர்களே, விரய செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். இது ரெண்டை தவிர மற்றது எல்லாமே இந்த மாதம் சிறப்பு. அது வேலை, தொழில், குடும்பம், திருமண வாழ்க்கை, ஆரோக்கியம் மேம்படும் அன்பர்களே. ஹெல்த் இஷ்யூஸ் குறையும். சரிங்களா? ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 3ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 11ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்கிறதா ஆரோக்கியம் மேம்படும், ஹெல்த் தொந்தரவு குறையும். நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியமே இல்லை. ஓவராலாகவே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பினை அள்ளித்தருகின்ற அற்புதமான மாதம் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆக அனைத்து துலாம் ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.